இந்த மனுஷன் எப்ப என்ன பண்ணுவார்னு தெரிய மாட்டேங்குதுப்பா. எதிர்பார்க்காத திசையில இருந்து அப்படியே தூக்கி எறிகிறாப்புல. எல்லாரும் குழம்பி போய் உட்கார்ந்துருக்காங்க சார். அந்த 5000 ரூபாய் மேட்ரு ஒரே கல்லுல இந்த ரெண்டு மாங்காய் இல்ல, ரெண்டெல்லாம் கிடையாது, மூணு மாங்காயில சதற விட்டுருக்காப்புல ஐயா ஸ்டாலின். ஒண்ணு தமிழ்நாட்டு மக்கள், அவங்களுக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. இந்த வடிவேலு அச்சாம்பார் அப்பாயின்மெண்டாரு அந்த லெவல்ல வந்து ஈஸ்வரான்னு உட்கார்ந்து இருக்கிறார். இன்னொரு பக்கம் மேல டெல்லியில எப்படா தெரிஞ்சிச்சு, எப்படா கண்டு நம்ம ரகசியமா தாண்ட வச்சிருந்தா நம்ம பண்ணது அவருக்கு தெரிஞ்சிருக்கு, அவர் பண்ண போறது நமக்கு தெரியவே இல்லையே. எங்க நம்ம கோட்டை விட்டுட்டோம், இது எப்படி முதல்ல லீக் ஆச்சு, ஏன் நமக்கு தெரியாம போச்சுன்னு மண்டை காஞ்சி போய் உட்கார்ந்து இருக்கிறாங்க அங்க. மூணாவது இங்க இருக்கிற ஐயா எடப்பாடி வாயிலையும் வயிற்றுலையும் அடிச்சுக்கிறாப்புல. ஐயோ போச்சு, நான் இப்ப என்னத்த செய்வேன்? அதாவது 5000 ரூபாய் யாருக்கெல்லாம் வந்துச்சு? சந்தோஷமா இருக்கீங்களா? நீங்க எல்லாம் சந்தோஷமா இருக்கிறது அவங்களுக்கு வயித்தெரியுது, அவங்களுக்கு பிடிக்கல. எப்படா இந்த 5000 ரூபாய இவரு போட்டாரு சார்? இப்ப மேட்ரு என்னன்னா, 5000 ரூபாய் போட்டது கூட விஷயம் கிடையாது. அந்த 5000 ரூபாய் போட்டதை எவனுக்குமே தெரியாம போட்டாரு பத்தியெல்லாம் யாருக்குமே தெரியாது. இந்த நம்ம இந்தியாவில அணுகுண்டு சோதனை ஒண்ணு நடத்துறா ஐயா அப்துல் கலாம் தலைமையில நினைக்கிறேன். அவரு நாங்க இந்த மாதிரி அணுகுண்டு சோதனை நடத்தணும் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் வேற நாட்டுக்கே தெரியும். எப்படா நடத்துனீங்க அப்படின்னு கேட்டா பதிலுக்கு அவங்க அசால்ட்டா சொன்னாங்க, நீங்க அந்த பக்கமா திரும்பிந்தியப்பா, நாங்க இந்த பக்கமா போட்டு போயிட்டோம். உண்மையில அப்படித்தான் இதுவும் நடந்திருக்கு. அவரு வரவு வைக்கப்படும்னு சொல்லி நியூஸ போடல, அவர் தான் முதல்ல பிரேக்கே பண்றாரு. வரவு வைக்கப்பட்டது, அதான் எல்லா அக்கௌண்ட்லயும் 5000 ரூபாய் போய் சேர்ந்துருச்சுடா. அதுக்கப்புறம் தான் வெளியில எல்லாருக்கும் விஷயமே தெரியும். இந்த சீக்ரெட் ஆபரேஷனுக்கு பின்னாடி சில உண்மையில ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம்லாம் இருக்கு. ஏன் இந்த 5000 ரூபாய் இப்ப போட்டாங்க, இந்த 5000 ரூபாய் போட்டது ஏன் அவ்வளவு ரகசியமா வச்சிருந்தாங்க, அப்படி கொண்டு போய் இப்ப மொத்தம் 5000 ரூபாய் போட வேண்டிய நிலைமை என்ன பாத்துருவோமா?
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் koothadi gopi. இந்த 5000 ரூபாய் போய் விழுந்ததெல்லாம் அப்புறம் எல்லாரும் என்ன பேச ஆரம்பிச்சுட்டாங்க, எப்படி இவங்க இந்த 5000 ரூபாய் போடலாம், இது எலெக்ஷனுக்காக மக்களுக்கு கொடுக்குற காசு. ஏண்டா டேய், எலெக்ஷனுக்காக மக்களுக்கு எப்ப எலெக்ஷன் வருது, எலெக்ஷன் தேதி அறிவிச்சுட்டாங்களா என்ன? எலெக்ஷன் எப்பன்னு இது வரைக்கும் யாருமே சொல்லலப்பா. எப்ப யாராச்சும் ஒரு நிமிஷம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இதை எலெக்ஷன் வரைக்கும் எவனாச்சும் ஞாபகம் வச்சிருப்பானா? இந்த 5000 ரூபாய அடுத்த நாள் மறந்துருவாங்க சார். நிஜமா அப்படி மறக்கிறதுனால தானே பல விஷயங்கள் நமக்கு ஞாபகமே இல்லாம போயிருது. இது எலெக்ஷனுக்காக திமுக செய்யற சதி ஏன்னா இது வரைக்கும் வந்து இந்த 1000 ரூபாய் வந்து சொன்ன தேதிக்கு கொடுத்தாங்களா? இப்படி எல்லாம் கேள்வி கேட்கறாங்க பத்தியெல்லாம். இவங்க எல்லாம் வேற யாரும் கிடையாது. இந்த 1000 ரூபாயெல்லாம் அவங்களால கொடுக்கவே முடியாது, இது வந்து உங்கள்கிட்ட வந்து பொய் சொல்லி உங்க ஓட்டை வாங்குறாங்க அப்படின்னு சொன்னாங்களே, அதே வாய் தான் இது. அதான் ஐயா எடப்பாடியார் தான் சொன்னாரு, இந்த 1000 ரூபாயெல்லாம் கொடுக்கறதுக்கு சாத்தியமே கிடையாதுங்க, கொடுக்கலாம் முடியாது, உங்களை பச்சையா ஏமாத்துறாங்கன்னாரு. 2023ல கொடுக்க ஆரம்பிச்சது, இப்ப இது வரைக்கும் கொடுத்துட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் 2000 ரூபாயை ஏற்றி கொடுக்குறேன்றார் ஐயா எடப்பாடியாரு. நான் 2000 ரூபாய் தரேன்றாப்புலையே. அப்ப போயிட்டு அவர்கிட்ட கேட்டாங்க, ஏன் போன தடவை 1000 ரூபாய் கொடுக்க முடியாது நீ, இப்ப வந்து 2000 ரூபாய் தரேன்றிய, எங்க இருந்து காசு உங்களுக்கு கொட்டுது, உங்க கையில இருந்து குடிப்பீல அப்படின்னு கேட்டதுக்கு, இல்ல இல்ல அதெல்லாம் கொடுக்கலாம், கொடுக்கணுன்ற அந்த இது இருந்தா போதும் கொடுத்துடலாம், அதைத்தான் அவங்களும் பண்ணியிருக்காங்க. இப்ப இந்த பீகார்ல வந்து 10,000 ரூபாய் கொடுத்தாங்க பத்தியெல்லாம், அந்த 10,000 ரூபாய் கொடுத்தது பீகார் மக்களுக்காக அவங்களோட நலன் கருதி கொடுத்தது, அது எலெக்ஷனுக்கு கொடுத்த காசு கிடையாது. பீகார்ல இதுக்கு முன்னாடி எப்ப காசு கொடுத்துருக்காங்க சொல்லுங்க பார்ப்போம். ஆனா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இத்தனை வருஷமா கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷமா பாஜகவை சேர்ந்தவங்க தான் இங்க உள்ளுக்குள்ள இருக்கிறாங்க. அங்க 20 வருஷமா இது வரைக்கும் மக்களுக்கு அவங்க என்ன பண்ணி இருக்காங்கன்றத நல்லா கேட்டு சொல்லுங்க. 202 தொகுதியில ஜெயிச்சாங்கப்பா. அந்த 202 தொகுதி என்ன தெரியுமா அர்த்தம்? 75 லட்சம் பெண்களுக்கு கொடுத்த அந்த 10,000 ரூபாய். அந்த 10,000 ரூபாய் எப்ப கொடுத்தாங்கன்றிய, எலெக்ஷனுக்கு 10 நாளைக்கு முன்னாடி, வெறும் 10 நாள் தான். அந்த 10 நாளைக்கு அதை எப்படி எலெக்ஷன் கமிஷன் முதல்ல அனுமதிச்சதுன்னு தெரிஞ்சு. அதே மாதிரி இந்த பீகாருக்கு கொடுத்த அந்த 10,000 ரூபாய் காசு இருக்கு இல்லையா, அது ஒண்ணும் பீகார் ஃபண்டுல இருந்து எல்லாம் கொடுக்கல, அவங்கள்ட்ட ஏது காசு, அதையும் கடன் வாங்கி தான் கொடுத்தாங்க. பிரசாந்த் கிஷோர் சொன்னாப்புல இல்ல, இவங்க வேர்ல்டு பேங்க்ல எவ்வளவு கடன் வாங்கியிருக்காங்க தெரியுமான்ட்டு. இப்ப தமிழ்நாட்டுல கடன் இல்லையா? நிறைய கடன் இருக்கு. ஆனா தமிழ்நாட்டுல கொடுக்காமல இருந்தாங்க. 2023 இப்ப அது எனக்கு ஒண்ணு மட்டும் புரியல, கொடுத்தா கொடுக்குறாங்கன்றாங்க, கொடுக்கலன்னா கொடுக்கலன்றாங்க. முதல்ல 2023 கொடுக்க ஆரம்பிக்கிறப்ப ஏன்டா 2023 கொடுக்குறீங்க, 2021 தானே நீ வாக்குறுதி கொடுத்த, அதோட சேர்த்து கொடுக்க வேண்டியதானே. இப்ப இதோட சேர்ந்து நாங்க இதையும் கொடுக்குறோம்ல அப்படின்றதுக்கு இப்ப ஏன்டா இதை நீ சேர்த்து கொடுக்குறேன்றாங்க. அதான் அவங்க பதிலு. அது இவங்க அதான் அந்த சொல்லுவாங்க இல்ல, ஆகாத மருமக உடைச்சாலும் குத்தம், இது பண்ணாலும் குத்தம் இல்ல, அதே மாதிரிதான் இது கைப்பட்டா குத்தம் கால்பட்டா குத்தம் பாங்க, அதேதான் இது. அவங்களுக்கு எதையாச்சும் ஒண்ணு குறை சொல்லி, உண்மையிலே எனக்கு இந்த வின்னர் படம் ஞாபகம் தான் வருது. அவங்க எப்பயுமே இப்படித்தான் பாஸ் அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இப்படி எல்லாம் இருந்தா நம்மளால அரசாங்கம் நடத்த முடியுமா? உண்மையில அந்த மனநிலைமைக்கு ஐயா போயிட்டா இருந்தேன்னு நினைக்கிறேன். இப்ப ஏன் திடீர்னு வந்து இதை கொடுக்கணும்? அதை இப்படிப்பட்ட ஒரு அவங்க என்ன பிளான்னா, இப்ப எலெக்ஷன் வர்றப்ப இந்த மகளிர் உரிமை தொகை இருக்கு இல்லையா, இது உரிமை தொகை, நல்லா தெரிஞ்சுக்க, இது வந்து இலவசமோ ஓட்டுக்கான காசோ கிடையாது, உரிமை தொகை. அந்த உரிமை தொகையை கொடுக்க விடாம ஆக்கிறதுக்கான வேலைகளை அவங்க பாக்குறாங்க அப்படின்ற ஒரு நியூஸ் உள்ள வந்துச்சு. இப்ப ஐயா எடப்பாடியார் என்ன சொல்றாரு, ஏப்பா நாங்க கொடுக்க நாடாளுமன்ற தேர்தல் தான் வந்துச்சு, நாங்க என்ன அதை தடுத்தா நிப்பாட்டணும், இதெல்லாம் இவங்க சும்மா சொல்றாங்க சார் அப்படின்னு சொல்லி எடப்பாடியாரு அவரு அவரோட எதுக்கு போயிட்டா பாவம், அவருக்கு தெரிஞ்ச அவர் அதை ஒத்துக்க மாட்டாரா? அவருக்கே தெரியாம தாயா கான்பிடண்டா மேல வச்சிருந்திருக்காங்க. அதாவது அவங்களோட பிளான் என்னன்னா, தேர்தல் ஆணையம் இதை தடுக்க முடியாது. ஏற்கனவே நடைமுறையில இருக்கிற அந்த விஷயங்கள் இருக்கு இல்லைங்களா, அத யாருமே தடுக்க முடியாது. தேர்தல் ஆணையமோ இல்ல அரசாங்கமோ தடுக்கவே முடியாது. ஆனா அதை நிப்பாட்ட முடியும். இடையில கொஞ்சம் காலத்துக்கு நிப்பாட்ட முடியும். கேஸ் போட்டா முடியும். கோர்ட்டுக்கு போயிட்டு யாராச்சும் ஒருத்தர் கேஸ் போடுறாங்கன்னு வைங்களேன், இது வந்து கவர்மெண்ட் இந்த காசை கொடுக்கறது அவங்களுக்கு மக்களுக்கு கவர்மெண்ட் மேல வந்து ஒரு டெம்பரவரியா வந்து ஒரு இம்ப்ரெஷனை கிரியேட் பண்ணும். இது நேரடியா ஓட்டுக்கு கொடுக்குற காசு இல்ல, மறைமுகமா ஓட்டுக்கு கொடுக்குற காசு, அதனால இதை நிப்பாட்டி வைக்கணும் அப்படின்னு சொல்லி கோர்ட்டுக்கு கேஸ் போட்டா மேபி நம்ம இருக்கிற இங்க இருக்காருல்ல ஐயா ஜி.ஆர். சுவாமிநாதன், அவரை மாதிரி ஏதாச்சும் ஒரு வக்கீல் சச்சு அங்க உட்கார்ந்து இருந்தாங்கன்னு வைக்கல, அல்ல, ஏன்னா அவங்க ஒரு தனிப்பட்ட ஒரு இதை ஃபாலோ பண்ணுவாங்கல்ல, அதுக்காக ஒருவேளை அதையும் வந்து ஓகே அப்படின்னு சொல்லி நிப்பாட்டி வச்சா என்ன பண்ணுவீங்க? இது நடக்குமான்னு கேக்குறீங்களா? தாராளமா நடக்கும். மகாராஷ்டிரா உள்ளாட்சி எலெக்ஷனு இப்ப நடந்து முடிஞ்சுல்ல, அந்த உள்ளாட்சி எலெக்ஷன்ல அங்கே அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த உதவித்தொகை, உரிமை தொகைன்னு சொல்லலாம், அதை நிப்பாட்டி வச்சாங்க சார். உபாத்தியான்னு சொல்லி பாஜகவை சேர்ந்த ஒருத்தர் கேஸ போட்டு இது கொடுக்க கூடாது, இது எலெக்ஷன்ல ஓட்டர்ஸோட அந்த மனநிலைமையை மாத்தும், இது மறைமுகமா ஓட்டுக்கு கொடுக்கக்கூடிய லஞ்ச பணம் அப்படின்னு சொல்லி அங்க கேஸ போட்டு அந்த கோர்ட்டு அந்த கேஸை எடுத்துக்கிட்டு தீர்ப்பும் கொடுத்துச்சு, நிப்பாட்டி வைங்க. இப்போ 2021 இங்க எலெக்ஷன் நடந்துச்சு இல்லையா, அந்த எலெக்ஷன்ல இன்னும் நாங்க எலெக்ஷன் தேதி அறிவிக்க போறோம் அப்படின்னு சொல்லி எலெக்ஷன் கமிஷன் வந்து அந்த அறிவிப்பை விட்டாலே அன்னையில இருந்து எலெக்ஷன் கமிஷன் கண்ட்ரோலுக்கு எல்லாம் டிரான்ஸ்பர் ஆயிரும். இங்க நடக்க வேண்டிய எல்லாமே ஃப்ரீஸ் ஆயிரும். ஆனா அவங்க எடுத்துட்டு என்ன பண்ணுவாங்க தெரியுமா? போன 2020 என்ன பண்ணாங்க தெரியுமா? கிட்டத்தட்ட ஒரு மாசம் எடுத்துக்கிட்டாங்க. எந்த விதமான செயல் திட்டமும் இங்க பண்ண விடல. எந்த நடைமுறையில இருந்த விஷயத்தையே பண்றதுக்கு அவ்வளவு நாக்கு தள்ளுச்சு. அதுக்கப்புறம் வந்து அவங்க எலெக்ஷன் தேதி அறிவிக்கணும், எலெக்ஷன் நடத்தணும், எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து அந்த ஓட் கவுண்டிங் போகணும். இதெல்லாம் நடந்து முடிக்கிறது ஒரு 4-5 மாசம் ப்ராசஸ். 4-5 மாசம் இது வராதுன்னு வைக்கல. உண்மையிலே கோபம் யாரு மேல திரும்பும்னு நினைக்கிறீங்க? அந்த 1000 ரூபாய் கொடுக்கலப்பா, என்ன பண்ணுவோம்? யாரு மேல, யாரு காரணம், எதுக்காக நிப்பாட்டினாங்க, ஏன் கொடுக்க மாட்டேன்றாங்க, அதை பத்தி எல்லாம் யோசிக்கிறதுக்கு நமக்கு டைம் எல்லாம் கிடையாது. நமக்கு என்ன ஆகும்னா டபக்குன்னு எல்லாம் ஒரே பக்கம் தான் திருப்போம். இந்த கரிகால மேஜிக் சொல்ல பாப்பா வச்சீங்களா, அதே மாதிரிதான். ஏப்பா கொடுக்க மாட்டேன்ற நேரடியா கேட்கறது யாரு நமக்கு இத்தனை நாள கொடுத்துட்டு இருந்தாலும் அவங்கள்ட்ட தான் போய் கேட்போம். அந்த கோபம், அந்த கேள்வி நமக்கு கோபமா மாறும். அவங்க தான் கொடுக்க மாட்டேன்றாங்க. அதுக்கப்புறம் அதை எப்படியெல்லாம் புரட்டுவாங்கன்றது எல்லாருக்கும் நல்லா தெரியுங்க.
அதை பண்றதுக்கான வேலைகள்ல மேல இருக்கிறவங்க, டெல்லியில இருக்கிறவங்க தரமா பிளான போட்டுக்கிட்டு தான் கடந்திருக்காங்க. இந்த பிளான எப்படியோ போக முடிச்சிட்டாப்புல, எப்படியோ எல்லாரும் சார். உண்மையிலே அவரோட இந்த அக்கௌண்ட்டுக்கு வந்து விழுது தெரியுமா? இந்த ப்ராசஸ பண்றதுக்கு உண்மையிலேயே வேற யாருக்கிட்டையும் டிஸ்கஷன் அவர் கடைசி வரைக்கும் பண்ணவே இல்லையா. முழுக்க முழுக்க அவருக்கு அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு மட்டும்தான் இடையில இருந்திருக்கு. அங்கேயும் சொல்லியிருக்காரு, வெளியில ஏதாச்சும் கசிஞ்சிச்சு தொலைச்சிருவேன். இல்ல சார் நிஜமா. ஏன்னா எப்ப வேணாலும் எதை வேணாலும் திடீர்னு உள்ள கொண்டு வர்றதுக்கான பிளான்ல அவங்க இருக்கிறாங்க. என்ன வேணாலும் செய்வாங்க சார். போட்டதுக்கு அப்புறம் தான், அவர் வீடியோ போட்டதுக்கு அப்புறம் தான் எல்லாருக்குமே தெரியும். திடீர்னு எல்லாரும் போன் எடுத்து பாக்குறாங்க, காலங்காத்தால மெசேஜ் 5000 ரூபாய் கிரெடிட். ஆனா இது வெறும் எலெக்ஷனுக்காக அவங்க பண்ணல அப்படிலாம் சொல்லலாம் முடியாது, எலெக்ஷனுக்காகவும் பண்ணிருக்காங்க. அதனால இந்த 3000 ரூபாய் அப்படின்றது இந்த பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் கூடவே கோடை ஊக்கத்தொகை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2000 ரூபாய் சேர்த்துருக்காங்க. அந்த 2000 ரூபாய் எதுக்காக சேர்த்தாங்கன்னு யாருக்கு தெரிய வரும். ஓகே சார், இந்த 2 மாசம் கேப்ல சார், ஜனவரி பிப்ரவரி இந்த 2 மாசம் கேப்ல கிட்டத்தட்ட 8000 ரூபாய் பொங்கலுக்கு கொடுத்தாங்கல்ல, 3000 ரூபாய் கொடுத்தாங்க. அந்த பொங்கலுக்கு கொடுத்த 3000 ரூபாய் இவங்க வந்து இதுக்காக எலெக்ஷனுக்காக கொடுக்குறாங்க. போன எலெக்ஷனுக்கு கொடுத்தால, போன எலெக்ஷன்ல பட்ஜெட்ல காசு இல்லை, உண்மைதான். இந்த எலெக்ஷன்ல இருக்கட்டுமே, கொடுக்கணுமா வேண்டாமா முதல்ல அதை சொல்லுங்க. கொடுக்கலாமா கொடுக்க கூடாதா? ஏன் அவங்களுக்கு கொடுக்குற மொத்தமா 8000 ரூபாய் போயிருச்சு. முழுக்க முழுக்க எல்லாமே அவங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்க. ஏன் 2021 2500 ரூபாய் நீங்க கொடுக்கல, பொங்கல் தொகை ஊக்கத்தொகை நீங்க கொடுக்கல, அப்ப அந்த காசுக்கு அப்பயும் கூட என்ன சொன்னா 2500 ரூபாய் எப்படியா பத்து 5000 ரூபாய் கொடுக்கறாங்க ஆப்போசிட்ல இருக்கிறவங்க. இப்ப அந்த வர காசை கொடுத்தா ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்ற ஒரு மனநிலைமை இருக்கு இல்லையா சார்? இப்ப இருக்கிறவங்க எல்லாம் அப்படி கிடையாது சார். கொடுக்குற அளவுக்கு நல்லா வாங்கிக்கிறாங்க. எவ்வளவு எவன் எவன் கொடுத்தாலும் வேண்டாம்னு சொல்றதே கிடையாது. இன்னும் சொல்ல போனா நீ எவ்வளவு கொடுத்தாலும் வாங்கிக்கோன்ற ஒரு மனநிலைமையில எல்லாரும் இருக்கிறாங்க. ஆனா வாங்கினவன் பூரா உனக்கு தான் போடுவான்னு சொல்ல முடியாது. அப்படி பார்த்தா பிக் பாஸ் மாதிரி தான் நம்ம எலெக்ஷன் நடத்தணும், ஒவ்வொருத்தருக்கும் 50 ஓட்டு. ஏன்னா அந்த அளவுக்கு எல்லார்ட்டையும் வாங்கி வச்சிருக்கோம் இல்லையா? இப்ப காசு கொடுத்தா போட்டுருவாங்க அப்படின்னா இப்ப அதிமுக காசு கொடுக்காத என்ன, இல்ல கொடுக்குற அளவுக்கு தெம்பு இல்லையா என்ன? 5000 ரூபாய் உங்க கொடுத்தா 10,000 ரூபாய் நீங்க கொடுத்தா போட்டா போறாங்க, உங்ககிட்ட இல்லாததா யோசிச்சு பாருங்க. ஆனா அவங்களுக்கு நல்லா தெரியும் காசு கொடுக்கறதுன்றது ஒரு அது வந்து ஒரு ஃபார்மாலிட்டி மாதிரி இப்ப ஆகி போச்சு. அதாவது ஒரு காசு கொடுக்காம போயிட்டான்னா கண்டிப்பா நமக்கு போட மாட்டான், ஒருவேளை கொடுத்தா போட்டாலும் போடுவான். இந்த மனநிலைமை தான் எல்லாரும் கொடுக்குறாங்க. காசு வாங்குறது அந்த மனநிலைமை தான் வாங்குறாங்க. நீ கொடுக்குற ஏன்னா அந்த சார் இவருக்கு தான் ஓட்டு போடணும் அப்படின்னு நினைச்சு போறது ஒரு குரூப். யாருக்கும் ஓட்டு போடலாம்னு சொல்லி அங்க போயிட்டு யோசிக்கிறான் பாத்தீங்களா, அதுதான் பெரும்பாலான குரூப். அது அந்த குரூப் தான் மொத்தமா மாத்தி விட்டுரும். இப்ப அந்த இடையில 1.31 கோடின்னு நினைக்கிறேன், 1,31,00,000. இப்ப இவங்களுக்கு அந்த 1000 ரூபாயை மாத்தி 2000 ரூபாய் கொடுக்க முடியுமா? ஆக்சுவலி இந்த அறிவிப்பை கொடுத்துட்டாங்க. சென்டிமெண்டா 2-3 நேரத்துல உண்மையில அவர் ட்ரிகர் பண்ணிட்டார். எப்படி ட்ரிகர் பண்ணான்னா, என்னைய தடுக்க பார்த்தாங்க. அதாவது நான் கொடுக்க பார்க்க, ஐயா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இருக்காருல்லையா, அவர் சொன்னது, நான் கொடுக்கணும்னு நினைச்சதை அவங்க தடுக்க பார்த்தாங்க. எதை வேணாலும் நான் விட்டு கொடுப்பேன், இந்த உரிமை தொகையை நான் விட்டு கொடுக்க மாட்டேன். ஏன்னா இது அவங்களுக்கானது. ஒரு மாசம், ஏன்னா அவங்க இதை நம்பி சில பிளான்கள் போட்டிருக்காங்க. அதனால இவங்க எப்ப வேணாலும் நிப்பாட்டுவாங்க. பிப்ரவரியில தான் நிப்பாட்டுவாங்க சொல்ல முடியாது, மார்ச்லயும் நிப்பாட்டலாம், அது அப்படியே ஜூன் ஜூலை வரைக்கும் கூட கொண்டு போகலாம். அதுக்காக இதுக்காக நீங்க கவலைப்பட வேண்டாம். எவன் நினைச்சாலும் இதை தடுக்க முடியாது. உங்களுக்காக நான் நிற்பேன் ஒரு அண்ணனா அப்படின்னு சொல்லி சென்டிமெண்டா டச் பண்ணிட்டாப்புல. ரெண்டாவது, இதை கொடுக்கறதுல வந்து எதிர்கட்சிகளுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, இதுக்கப்புறம் எதையும் கொண்டு போய் அவங்கள்ட்ட நிக்க முடியாது. ஏன்னா ஐயா எடப்பாடியார் 2000 ரூபாய் தரேன்னு சொன்னாரு. ஏற்கனவே இதே எடப்பாடியார் 1000 ரூபாய் கூட கொடுக்க முடியாத சூழ்நிலை இருக்கு. இன்னும் சொல்ல போனா தமிழ்நாடு இன்னும் அதிக கடன்லயே இருக்கு. 10 லட்சம் கோடி கடன் நினைக்கிறேன். 10 லட்சம் கோடி ரூபாய் கடன் வந்து இப்ப ஆல்மோஸ்ட் தமிழ்நாடு பிக்ஸ் ஆயிடுச்சு. இப்ப இந்த நேரத்துல திடீர்னு ஒரே நாள் 6500 கோடி ரூபாய டிஸ்போஸ் பண்ணிருக்காங்க. ஒரே நாள் 6500 கோடி எல்லாருக்கும் சேர்ந்து போற மாதிரி. இப்ப இத கூடவே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வர போறப்ப திராவிடம் 2.4ல இந்த 1000 2000 மாறும், அது எங்களால சாத்தியமாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்தை முதல்ல கொண்டு வர்றப்ப ஐயா அன்புமணி இருக்காரு இல்லையா, அவரு ஏயா எல்லாருக்கும் இதெல்லாம் வந்து தேவையா, இப்படி கொடுக்குறேன்னு சொல்லி மக்களை போய் ஏமாத்த பாக்குறீங்க. கொடுக்குறப்ப கொடுக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் எல்லாருக்கும் கொடுக்குறேன்னு சொன்னீங்க, வெறும் 1.5 கோடி பேருக்கு தான் கொடுத்துருக்காங்க. பேலன்ஸ் இருக்க எல்லாம், அதுவும் அந்த 1.5 கோடி பேர் யாருன்னா வெறும் திமுக காரங்களா? அது அவர் தான் சொன்னாரு, 1.5 கோடி பேர் யாருன்னா திமுக காரங்க. இப்ப இது எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் மேல அரண்டு போய் உட்கார்ந்துருக்காங்கல்ல, உண்மையில அவங்க ஐயா இப்ப மோடி எத்தனை தடவை இங்க வரப்போறான்னு தெரியல. ஆனா வரப்போற முதல் தடவையே ஒரு பெரிய பிளான். ஏன்னா பீகார்ல பயங்கரமா ஒரு கோட்டான பிளான், அந்த 10,000 ரூபாய் பிளான். அந்த 10,000 ரூபாய மறுபடியும் கொண்டாந்து இங்க கொடுக்க போறதா ஒரு பிளான்ல அவர் இருந்திருக்கிறாராம். இப்ப அந்த பிளான்ல தூக்கி இவர் மண்ணள்ளி போட்டார். நீ என்னத்தை கொடுக்கறது, நீ இனிமே வந்து கொடுத்தாலும் அவங்க வாங்கிப்பாங்களே தவிர திரும்ப உனக்கு ரிவர்ட் ஆகாது. ஏன்னா பீகார்ல என்ன பண்ணாங்கன்னு தெரியல, தெரியாம போட்ட அந்த 10,000 ரூபாய பாதி பேருக்கு ஆம்பளைங்களுக்குலாம் விழுந்துருச்சு. அதனால அதையெல்லாம் திருப்பி கொடுத்துருங்க கேட்டாங்க. சார் கொடுத்த காசு ஓட்டுக்கு கொடுத்த காசா தான் ஓட்டை போட்டு இனிமே நீ எதுக்கு காசை வச்சிருக்க, காசை திரும்ப கொடுறான்னாங்க. இதுவும் நடந்தது. இப்ப இது எல்லாம் சேர்ந்ததுதான். மேபி அவங்க கவலைப்படுறதுலயே ஒரு நியாயம்லாம் இருக்கு சார், இல்லைன்னா சொல்ல முடியாது. ஏன்னா என்ன சொன்னாலும் இனிமே எதுவும் எடுபடாது அப்படின்றது அவங்களுக்குமே நல்லா தெரிஞ்சு போச்சு. ஏன்னா கண்ணுக்கு முன்னாடி சில விஷயங்கள் இப்ப அங்க அதிமுக ஜெயிச்சதுக்கு முக்கியமான காரணம் அம்மா இருக்கும் போதும் சரி, ஐயா எம்ஜிஆர் இருக்கும் போதும் சரி, பெண்கள் ஓட்டு தான்.
பெண்கள் ஓட்டு வச்சுதான் அவங்க இத்தனை நாளா உண்மையிலே ஒரு ஆட்டம் ஆடிட்டு இருந்தான்னு வைங்களேன். ஆனா அது இனிமே நமக்கு திரும்ப வருமா அப்படின்றதெல்லாம் ஒரு பெரிய கேள்விக்குரிய. வெறும் இந்த 5000 சார், இது பெரிய ஒரு பாம் மாதிரி சார். உண்மையில இந்த ஹிரோஷிமா நாகசாகி மேல போடுவாங்க இல்ல, போட்டாங்க இல்ல, அதே மாதிரி அதிமுக பாஜக மேல திமுக போட்ட, ஐயா திமுகன்னு சொல்ல முடியாது, ஐயா ஸ்டாலின் போட்ட ஒரு அணு உண்டு ஒட்டு மொத்தமா வெடிச்சு ஒன்னும் தேராத அளவுக்கு ஆகி போச்சு. இப்ப இதை எப்படி எதிர்க்கிறதுன்னு தெரியாம தான் இப்ப ஆள் ஆளுக்கு இது எலெக்ஷனுக்கு கொடுத்த காசு, எலெக்ஷனுக்கு கொடுத்த காசு, அதைத்தான் இவங்க சொல்லிட்டு இருக்காங்களே தவிர வேற எதுவும் இல்லை. ஆனா உண்மையில நீங்க என்ன நினைக்கிறீங்க? வெறும் இந்த 5000 ரூபாய் காசு, அதுவும் எலெக்ஷனுக்கு 2 மாசத்துக்கு முன்னாடி அவங்கள கடைசி வரைக்கும் அதே இதுல, அதாவது அந்த 5000 ரூபாய் கொடுத்துருக்காங்க இவங்களுக்கு தான் போடணும் அப்படின்ற எண்ணத்தோட அப்படியே டிரைவ் பண்ண வைக்குமா என்ன? யோசிச்சு பாருங்க, வாய்ப்பு இல்லை. பட் ஆனா இதுக்கப்புறம் கொடுக்க மாட்டாங்க அப்படிலாம் சொல்ல முடியாது. இதுக்கப்புறம் இன்னும் ஃபோர்ஸ்ஃபுல்லா ஃபியர்ஸ்ஃபுல்லா அன்அக்கௌண்டடா எவ்வளவு வரப்போகுதுன்றதெல்லாம் தெரியல. அதவே உண்மையிலே அதைத்தான் எலெக்ஷன்னாலே வேற எதை எதிர்பார்க்கறது, அதைத்தான் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. பத்தாவதுக்கு எல்லா கட்சிகளும் எப்படியாச்சும் நம்ம இந்த தடவை வந்து இதை செஞ்சிடணும் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ப்ராஜெக்டோட தான் உள்ள இறங்கியிருக்காங்க. பாப்போம் என்ன நடக்க போகுது. மக்கள் கையில தான் கடைசி வரைக்கும் இருக்கு. நல்ல ஒரு விஷயம் தெரிஞ்சு, காசு கொடுத்தாலும் காசு கொடுக்கல அப்படின்னாலும் அவன் யாருக்கு போடணும்னு அவன் தான் முடிவு பண்ணுவான். காசோ இல்ல ஆளோ முடிவு பண்ணுவான். வேற எந்த சர்க்கம்டன்ஸும் அவனுக்கு எந்த விதமான இடமும் கொடுக்காது. பாப்போம். நன்றி.